எனக்கு இந்த படத்துல கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பரிசு. நான் ஒரு விஷயத்தை படிக்கணும்னு நினைக்கிறேன். இது எனக்கு நேற்றுக்கு ஒரு ப்ரோக்ராம் போயிருந்தோம், ஒரு ப்ரோக்ராம்க்கு. ஸோ எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொல்லி அவங்க ஒரு வேலையை பார்த்துருந்தாங்க. என்னன்னா, எங்கள் அப்பா கிட்ட வந்து ஒரு கடிதத்தை எழுதி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த கடிதம் நான் படிக்கிறப்போ நேற்றுக்கு எனக்கு ரொம்ப இமோஷனல் ஆயிருச்சு. Because எல்லா வீட்லையும் இருக்கிற எல்லா அப்பா பையன் மாதிரி வந்து நானும் எங்கள் அப்பாவும் பெருசாக அவ்வளோவெல்லாம் பேசிக்க மாட்டோம். டைனிங் டேபிள் உட்காந்து சாப்பிடும் போது கூட நான் சாப்பிடுவேன், அவர் சாப்பிடுவார், நான் ஏஞ்சி போயிடுவேன், அவர் ஏஞ்சி போயிடுவார். ஏதாவது சினிமா பார்த்துட்டு வந்தால் மட்டும் அந்த சினிமா பற்றி ப்ளஸ் அண்ட் மைனஸ் இதெல்லாம் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ அதை தாண்டி எனக்கு எங்கள் அப்பாவுக்கு எந்த விதமான ஒரு கான்வர்சேஷன் பெருசாக லைஃப்ல, ஐ மீன் ஒரு தோலுக்கு மேலே வளர்ந்ததுக்கப்புறம் எந்த விதமான கான்வர்சேஷன் இருந்ததில்லை. ஆனால் ஒரு 15 வருஷம் நான் சொன்ன அந்த எனக்கு இருந்த அந்த ஒரு ஏக்கம் அவருக்கும் இருந்திருக்கு. அந்த 15 வருஷம் அவர் பேசாமல் என்கிட்ட இருந்தது எல்லாமே இந்த ஒரு 4 பக்கத்தில் அவர் எழுதி கொடுத்துருந்தாருங்கிற நான் ரொம்ப உணர்ந்தேன். ஸோ இதை நான் கண்டிப்பாக இது எல்லாருக்கும் படிக்கணும்னு நினைக்கிறேன். Sorry if I'm taking some time. என் பிரிய மகன் சிங்காவுக்கு உன் அன்பு அப்பா ஆசை முத்தங்களுடன் எழுதும் கடிதம். அநேகமா இதுதான் முதல் கடிதமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கடிதங்கள் மூலமா நம்ம பேசுற அளவுக்கு ஒரு பெரிய இடைவேளை இருந்ததே இல்லை. அதோட எனக்கு இங்கிலீஷ் எழுத வராது, உனக்கு தமிழ் படிக்க வராது. அது முழுசா உண்மை இல்லைங்க, தமிழ்ல தான் எழுதிருக்கு, நான் படிச்சுட்டு இருக்கேன். அவர் கையெழுத்து எனக்கு அவ்வளவா புரியாது. எனக்கு இங்கிலீஷ் எழுத வராது, உனக்கு தமிழ் படிக்க வராது. இப்ப இல்ல, சின்ன வயசுல இருந்து நீ வேட்டியை மடிச்சுக்கிட்டு படத்துல டைலாக்ஸ் வந்து நீ கேட்டு கேட்டு தான் மனப்பாடம் பண்ணி நடிச்சிருக்க. இப்ப காலங்கள் வேகமா உருண்டோடி உனக்கு கல்யாணமா ஆயிருச்சு. சின்ன பொண்ணு நீ ஒரு சின்ன டைலமால இருந்த, அதாவது உனக்கு கிரிக்கெட் ரொம்ப நல்லா வருதுன்னு உங்க ஸ்கூல் கிரிக்கெட் கோச் உன்னை அதுல இருந்து விட்டா நல்ல பிளேயரா நீ வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு உங்க அம்மா மூலியமா எனக்கு ஒரு தகவல் ஒண்ணு வந்துச்சு. பெத்தவங்களா குழந்தைங்களுக்கு முதல்ல நல்ல படிப்பு தான் கொடுக்கணும், கொடுக்க வேண்டியது நம்ம கடமை. அதனால வந்து அதை கொடுப்போம், மத்தத்தை அவங்க வந்து உணர்ந்து வளர்ந்து முடிவு பண்ணிப்பாங்க அப்படின்னு நானும் அம்மாவும் நினைச்சோம். ஆனா சும்மா கடந்த சங்க ஊதி கெடுத்த கதையா ஒரு நாள் நான் வந்து ஒரு டைலாகை எழுதி படிச்சு பார்த்துட்டு இருக்கிறப்போ நீ திடீர்னு அந்த ரூம்குள்ள நுழைஞ்ச. நான் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காம, டேய் சிங்கா, என் படத்துல உன் வயசுல என் மகனா நடிக்கிற மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கு, நீ நடிக்கிறியான்னு கேட்டேன். நீ நடிக்கிறியான்னு கேட்டேன், நான் யோசிக்காம கேட்டேன். நீயும் சாதாரணமா ஓ ஓகே நடிக்கிறேன், என்ன பண்ணணும்னு நீயும் சொல்லிட்ட. எனக்கு ஒரு சின்ன ஷாக் ஆயிருச்சு. சரின்னு ஒரு டயலாக் ஒன்று சொல்லி வெளியில இருந்து உள்ள வந்து டயலாக பேசிக்கிட்டே சோஃபால இருக்கிற புக்ஸை நகர்த்தி வச்சு ஒரு டவலை மடிச்சு வச்சுக்கிட்டு இந்த டயலாக்ஸை பேசணும்னு சொன்னேன். நீயும் ஒரு தடவைக்கு 2 தடவை டயலாகை கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வெளியேறி போனேன். நான் ஆக்ஷன்னு சொன்ன உடனே டயலாகை பேசிட்டே உள்ள வந்து அந்த டவலை மடிச்சு வச்சுக்கிட்டு அந்த சோஃபால இருக்கிற புக்ஸை எடுத்து வச்சுட்டு ஓகேயான்னு கேட்டேன். இப்ப நான் பேந்த பேந்த முழிச்சேன்.
நீ சரியா கரெக்டா நடிச்சதுக்கு அப்புறமும் நான் பேக் அடிச்சிட்டேன்னா உனக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிரும்னு லீவ் நாட்களா பார்த்து நான் ஷூட்டிங்கை வச்சு இந்த படத்தை முடிச்சேன். அது கிரிக்கெட்ல இருந்து உன் ரூட்டை நடிகனா திசை மாத்திருச்சு. அதுக்கப்புறம் உனக்கு சக்கரக்கட்டி படத்துல எல்லாம் அமைஞ்சும் சக்சஸ் சரியா அமையல. அடுத்தடுத்து அது தொடர வீட்டுல எல்லாருமே டிஸ்டர்ப் ஆனோம். ஆனா நானும் மம்மியும் உனக்கு கரெக்டான டேலண்ட் இருக்கு, தன்னம்பிக்கையை மட்டும் விட்டுறாதேன்னு நாங்க உன்னை என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தோம். நீயும் விட்டுறக்கூடாதுன்னு அப்பப்போ கொஞ்சம் சோர்ந்து போவ, ஆனா விடாம ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்த. உன் முதல் இன்ட்ரெஸ்ட் கிரிக்கெட்டா இருந்து அது மிஸ் ஆகியிருந்தும் டச்சு விடாம அப்பப்போ விளையாடிக்கிட்டே இருந்த. இப்போ ப்ளூ ஸ்டார் திரைப்படத்துல ஒரு கிரிக்கெட் பிளேயரா உனக்கு ஒரு கேரக்டர் கிடைச்சு படமும் சக்சஸ் ஆகி பேசப்படுற அளவுக்கு பேசப்படுற ரேஞ்சுக்கு உனக்கு பேரும் புகழும் இன்னைக்கு கிடைச்சிருக்கு. உன் உழைப்புக்கும் திறமைக்கும் கரெக்டான களம் அமைச்சு உன்னை தூக்கி விட்டவங்க தயாரிப்பாளர்கள் ப. ரஞ்சித்னா, உன்னோட டைரக்டர் ஜெயக்குமார், உன் கூட நடிச்ச கோ ஆக்டர்ஸ் அண்ட் இந்த படத்தோட மொத்த டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நீ இதை எந்த உயரத்துக்கு போனாலும் நன்றியோட இதை மனசுல புடிச்சு வச்சுக்கோ, பதிச்சு வச்சுக்கோ சார். நான் கிழக்கே போகும் ரயில் படத்துல ஹீரோவுக்கு கவிதை மாதிரி ஒரு வசனம் எழுதியிருந்தேன். எல்லாருக்கும் நேரம் வரும் தெரிஞ்சுக்கோ, நல்ல வாழ்க்கையே நிலைச்சிருக்கும் புரிஞ்சுக்கோ, கல்லாருக்கும் செல்வம் வரும் தெரிஞ்சுக்கோ, காப்பாத்ததான் புத்தி இருக்கணும் புரிஞ்சுக்கோ, இதை மனசுல என்னைக்குமே பத்திரமா பூட்டி வச்சுக்கோ. வெற்றிகள் உன்னை தொடரட்டும். வாழ்த்தி வணங்குகிறேன். மொத்த குழுவுக்கும் நன்றி. அன்புடன் கே பாக்யராஜ். இது எனக்கு ரொம்ப இமோஷனல் ஆயிருச்சு. ஏன்னா எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, எங்க அம்மா என்கிட்ட சொல்லியிருக்காங்க, எங்க அப்பா வந்து கண்ணீர் விட்டுருக்காரு. நான் நிறைய பேரை நான் வந்து லான்ச் பண்ணியிருக்கேன், நான் நிறைய பேருக்கு வந்து ஒரு பெரிய லைஃப் கொடுத்துருக்கேன். ஆனா என்னால வந்து என் பையனுக்கு வந்து அந்த விதமான ஒரு பிரேக்கை கொடுக்க முடியலன்னு. ஸோ அன்னைக்கு நான் யோசிச்சுட்டே இருந்தேன், எனக்கு ஒன்றும் பெரிய வெற்றிலாம் வேணாம், அந்த கண்ணீரை துடைக்கிற அளவுக்கு ஒரு சக்சஸ் எனக்கு கிடைச்சா போதும், அவர் சிரிச்சு ஒரு நாள் நான் பார்க்கணும், எனக்கு அது போதும்னு. அது இன்னைக்கு ப்ளூ ஸ்டார் மூலமா எனக்கு கிடைச்சிருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதை நான் ரொம்ப மனப்பூர்வமா நம்புறேன். ஸோ இது மனசார ஒரு விஷயம் சொல்றேன், உங்க எல்லாருக்குமே, இங்க இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. இது நான் என்னைக்குமே கண்டிப்பா ரஞ்சித்னா, ப்ரொடியூசர்ஸ், ஜெயினா, தமிழ் பிரபானா, நான் என்னைக்குமே இந்த நன்றியை நான் மறக்கவே மாட்டேன். பேசணும்னு நினைச்சேன், இவ்வளோ மனசுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருந்துச்சு, அதனால தான் இவ்வளோ நேரம் டைம் எடுத்துக்கிட்டேன். ரொம்ப சாரி. பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி, மக்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.